மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்குள்ளேயே சூரியன் இந்த மாதம் முழுக்க இருக்கிறதுனால சோர்வு, களைப்பு, முதுகு வலி, மூட்டு வலி வந்து போகும். உங்களை யாரும் புரிஞ்சுக்கலைன்னு அழுத்துக்குவீங்க. பல்வலி, காது வலி வந்து போகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் தனாதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால மன இறுக்கம் குறையும். நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாகும். நீண்ட நாட்களாக வீடு மனை வாங்குவதற்கு முயற்சி செஞ்சிருப்பீங்க, அந்த யோகம் உண்டாகும். பத்திரப்பதிவும் செய்வீங்க. தந்தையார் அவ்வப்போது கோவப்பட்டாலும் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. தந்தையாருக்கு லேசாக நெஞ்சு வலி வந்து போகும். உங்களுடைய ராசிக்கு சாதகமாக சுக்கிரன் இருக்கிறதுனால மனப்பக்குவம் அதிகரிக்கும். அனுபவபூர்வமாக பேசுவீங்க. அறிவுபூர்வமான முடிவுகளை எடுப்பீங்க. மனைவி வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அயல் நாட்டில் வெளி மாநிலத்தில் இருப்பவங்களாலும் ஆதாயம் கிடைக்கும். வாகன பழுதை சீர் செய்வீங்க. சிலருக்கு புது வாகனம் வாங்குற யோகம் இருக்குது. உங்களோட ராசிநாதன் குரு பகவான் வலுவாக இருக்கிறதுனால மனைவி வழியில் ஒரு படி அந்தஸ்து உயரும். மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்துவீங்க. மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்தை சீர்திருத்தம் செஞ்சு அதில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. விலை உயர்ந்த ஆடை ஆபரணம் வாங்குவீங்க. மாணவ மாணவிகள் கலை போட்டிகளில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறுவாங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தேர்வையும் நன்றாக எழுதுவாங்க. கன்னி பெண்களுக்கு காதல் விவகாரத்தில் தெளிவான முடிவு எடுப்பீங்க. பெற்றோரோட ஆதரவும் கிடைக்கும். உங்கள் ரசனைக்கேற்ப நல்ல வரனும் அமையும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்கட்சியினரினோட சூழ்ச்சிகளை முறியடித்து முன்னேறுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களை உதாசீனப்படுத்திய பங்குதாரர் இப்போ உங்களோட அறிவு திறமையை பாராட்டுற மாதிரி அமையும். அண்டை மாநில வேலையாட்களை பணியில் அமர்த்தும் போது சிபாரிசு இல்லாமல் வேலையில் சேர்த்துக்க வேண்டாம். உணவு, வாகனம், போர்டிங், லாட்ஜிங் வகைகளால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதுக்கெடுத்தாலும் குறை கூறிய அதிகாரியின் மனம் மாறும். உங்களை அதிகாரி புரிஞ்சுக்குவார். உங்களுக்கிட்ட சில பொறுப்புகளையும் ஒப்படைப்பார். சக ஊழியர்கள் மத்தியில் செல்வாக்கு கூடும். விவசாயிகளுக்கு எண்ணெய் வித்துக்கள், காய்கனி வகைகளால் லாபம் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு தள்ளிப்போன வாய்ப்புகள் கூடி வரும். உங்களோட ஆளுமை திறனை அதிகரிக்கிறதோட பூமி ஆபரண சேர்க்கையையும் தரும் மாதமாக இது இருக்கும். ராசியான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 14, அப்புறம் 20ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும், அப்புறம் 30ஆம் தேதி. ஏப்ரல் மாதத்தில் 1, 3, 4, 7ஆம் தேதியிலிருந்து 10 தேதி வரைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் 2 தடவை வருது. மார்ச் மாதத்தில் 15ஆம் தேதி காலை 9 மணிலேருந்து 17ஆம் தேதி இரவு 8 மணி வரைக்கும். அதே மாதிரி ஏப்ரல் மாதத்தில் 11ஆம் தேதி மாலை 4:30 மணிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டம தினங்கள்ங்கிறதுனால. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தல் அமைச்சு தாகம் தீர்க்கறதுக்கு உதவி செய்யலாம். Thank you.